والنعمة لك والعز لا شريك لك. لبيك إن الحمد لك والملك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நம்முடைய நெல்லிக்குப்பம் நூருல் ஹுதா தீனியாத் மக்தபினுடைய மாணவ மாணவிகளின் திறனாய்வு போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி வழங்கினான். இதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மக்தபிலே மாணவர்கள் குர்ஆனை அழகான முறையில் தஜ்வீதுடைய முறையில் ஓதுவதற்கான முயற்சிகளின் முன்னோட்டமாக உஸ்தாதுகள் உஸ்தாத்விகள் கடுமையான முறையில் உழைப்பு செய்து அந்த மாணவர்களை குர்ஆனை நல்ல அழகான முறையில் தஜ்வீதோட ஓதணும் அப்படின்ற முயற்சியை கடுமையான முறையில் எடுத்திருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா அந்த உஸ்தாதுகளுக்கும் உஸ்தாத்பிகளுக்கும் எல்லா விதமான கயிர் பரக்கத்துக்களையும் தந்தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு ரெண்டு மணி நேரம் ஜீம் கிளாஸ், அதே மாதிரி சா கிளாஸ், இந்த ரெண்டு வகுப்புகளினுடைய கிராத் ஜீம் கிளாஸில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகள் சூரத்துல் ஃபீல், சூரத்து குரைஷ் இதை கிராத்தாக ஓதினார்கள். சா கிளாஸில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சூரத்துல் மாவுனை ஓதினார்கள். இந்த மாணவ கண்மணிகள் அழகான முறையில் கடுமையான முயற்சி எடுத்திருக்கிறாங்க. எல்லாருமே மஹ்ரஜுகளை சரி செய்து தஜ்வீதோடு குர்ஆனை ஓத வேண்டும் என்ற முயற்சியை உஸ்தாதுகளும் சரி உஸ்தாத்பிகளும் சரி மாணவர்களும் சரி தொடர்ந்து இதை பயிற்சி எடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த பயிற்சியினுடைய பயிற்சியை மேம்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த திறனாய்வு போட்டி நடைபெற்றிருக்கின்றது. இந்த திறனாய்வு போட்டியின் மூலமாக மாணவர்கள் அடிக்கடி அந்த சூறாக்களை ஓதுவார்கள். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி மக்தபுலையும் சரி நல்ல முறையில் மஹ்ரஜுகளை சரி செய்து ஓதுறதுக்கான பயிற்சி எடுப்பாங்க. இப்போ அந்த பயிற்சி எடுக்க எடுக்க இன்ஷா அல்லாஹ் அவர்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து மக்தபுக்கு வந்து ஓதிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க குர்ஆனை அழகான முறையில் தஜ்வீதுடைய சட்டங்களை பின்பற்றி எழுத்துக்களுடைய மஹ்ரஜுகளை எல்லாம் சரி செய்து அழகான முறையில் அவர்கள் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக உருவாவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மாதிரியான ஒரு முயற்சி தான் இந்த மக்தபில் எடுக்கப்பட்டிருக்கின்றது.
இதுல மாணவர்கள் அவர்களுடைய கிராத்துக்கு மார்க்கு மதிப்பெண்கள் நாற்பது கொடுக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி தஜ்வீதுக்கு இருபத்தஞ்சி மதிப்பெண்கள், மஹ்ரஜுக்கு இருபத்தஞ்சி மதிப்பெண்கள். அவர்கள் சலாம் சொல்லி சரியான முறையில நின்று ஓதக்கூடிய அந்த அமைப்பு, அதற்காக வேண்டி ஒரு பத்து மார்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த அடிப்படையில் இவர்களுக்கு நூறு மார்க்குக்கு எவ்வளோ மார்க் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வகைப்படுத்தி மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், கிராத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மாணவ மாணவிகளும் நல்ல மார்க் வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி தஜ்வீதுடைய சட்டங்களை பேணி அவர்கள் ஓதுகிறார்கள். அதே மாதிரி மஹ்ரஜ்லேயும் நல்ல பயிற்சி எடுத்திருக்கிறாங்க. எந்தெந்த எழுத்து எங்கேருந்து வெளியாகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் இடத்துல கேட்கும்போது தயக்கம் இல்லாமல் இந்த எழுத்து இந்த இடத்துல இருந்து ஒலிக்கப்பெறுகிறது, வெளியாகிறது, உச்சரிக்கப்படுகிறது என்று அந்த மாணவர்கள் விளங்கி சொல்றாங்க. இப்போ இதே நம்ம தொடர்ந்து நல்லா பயிற்சி கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க அழகான முறையில் ஓதுவார்கள். ஓதக்கூடிய ஒரு காட்சியை நாம் எல்லாருமே நாம் க கண்டு அவர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவர்களாக ஆகுவோம். அதே மாதிரி இந்த மக்தபுக்கு அனுப்பி வைத்து பிள்ளைகளை தீன்தாரிகளாக குர்ஆன் அழகான முறையில் ஓதுவதற்காக வேண்டி முயற்சி எடுக்கக்கூடிய பெற்றோர்களும் பெரிய பாக்கியசாலிகள். அந்த பிள்ளைகள் வந்து இங்கே ஓதுறதுனால குர்ஆன் அவர்கள் எப்படி ஓதுறதுக்கு அவங்களுக்கு நன்மை கிடைக்கிறதோ, தீனுடைய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி எவ்வளோ நன்மைகள் அவர்களுக்கு கிடைக்க பெறுகின்றதோ அந்த எல்லா நன்மைகளும் பெற்றோர்களுக்கு பங்கு இருக்கிறது. ஏன்னா அவங்க தான் முயற்சி எடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. காலையில பிள்ளைங்களை எழுப்பி சரியான நேரத்திற்கு அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அந்த முயற்சியின் பலனாகத்தான் இந்த பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில குர்ஆனையும் தீனுடைய விஷயங்களையும் சரியான வயசுல அவர்கள் கற்றுத் தேறுகின்றார்கள். இந்த மாதிரி பிள்ளைங்க தான் நம்ம வளர்ந்தாங்கன்னு சொன்னா பெற்றோர்களுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களாகவும், பெற்றோர்களுக்கு மரியாதை செய்யக்கூடியவர்களாகவும், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய நல்ல சாலிகான பிள்ளைகளாக உருவாவார்கள். முதல் பயன் தீனை கற்றுக் கொடுக்கறதுனால பெற்றோர்களுக்கு தான் கிடைக்குது. இப்போ அதனால இதுல கவனம் செலுத்தக்கூடிய பெற்றோர்கள் அனைவருக்கும் நான் இந்த நல்ல நேரத்திலே துவா செய்கின்றேன். அல்லாஹு தாலா அவர்களுடைய அனைத்து ஹலாலான தேவைகளையும் பூர்த்தி செய்வானாங்க. இன்னும் இதே மாதிரி மற்றவர்களும் இதை பார்த்து நம்முடைய பிள்ளைகளும் இந்த மாதிரி உருவாக்கணும் அப்படின்ற ஒரு கவனத்தை நாம் எடுக்கணும். கவனக்குறைவோடு இருந்துக்கிட்டு அதுக்கு பிறகு பிள்ளைங்க தீனை விட்டு விலகிட்டாங்க, குரானை விட்டு விலகி இருக்கிறாங்கன்னு கவலைப்படுறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அந்தந்த நேரத்தில் அந்தந்த வயசுல நாம் கொடுக்க வேண்டிய விஷயங்களை சரியான முறையில் கொடுத்துட்டோம், கவனமாக கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக உருவாக்கலாம். அவங்க பெற்றோர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் சமுதாயத்திற்கும் பயனளிக்கக்கூடியவர்களாக அவர்கள் விளங்குவார்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் மீண்டும் நான் இந்த மக்தபுடைய வளர்ச்சிக்காக துஆ செய்கின்றேன். இதற்காக வேண்டி முயற்சி செய்யக்கூடிய நம்முடைய மௌலானா மௌலவி நூருல்லா பாக்கவி ஹஸ்ரத் அவர்கள் கடுமையான முறையில் உழைப்பு செய்து இந்த மக்தபை நடத்திட்டு இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு கிருபை செய்வானாக, அவர்களுக்கு பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை தந்தருவானாக, அவர்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.